ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விசித்திரமான வழக்கு. கர்த்தருடைய வழக்கை கேளுங்கள். மீகா ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கிராமம் ஒன்றில் வாழ்ந்த லால் பிகாரி என்பவர் தனது நில ஆவணம் சம்பந்தமாக அதன் பொறுப்பாளரை சந்தித்த பொழுது அவர் எங்களுடைய ஆவணப்படி லால் பிகாரி மரித்துவிட்டார் என்று கூறினார். முதலில் நகைச்சுவைக்காக சொல்லுகிறார் என்று நினைத்த லால் பிகாரி அவர் எந்தவித சலனமும் இல்லாமல் மீண்டும் அதையே சொன்னவுடன் லால் பிகாரிக்கு ஏதோ குழப்பம் நடந்திருப்பது தெரிந்துவிட்டது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி இறந்துவிட்டதாக பதிவு செய்யப்பட்டு அவரது நிலம் அவரது ஒன்றுவிட்ட சகோதரன் பெயருக்கு மாற்றப்பட்டிருந்தது. அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து நிலத்தை அபகரித்து கொண்டது அப்பொழுதுதான் தெரிய வந்தது. லால் பிகாரியை இறந்துவிட்டதாக அறிவிக்க ரூபா முன்னூறு லஞ்சமாக கொடுத்திருந்தனர். அவன் தான் உயிரோடு இருக்கிறேன் என்று நிரூபிக்க பதினேழு வருடங்கள் ஆனது. இறந்துவிட்டதாக சொல்வதால் தனது மனைவிக்கு விதவை பென்ஷன் தரும்படி விண்ணப்பம் கொடுத்தார். இதுபோன்று பல முயற்சிகள் செய்தும் ஒன்றும் பலனளிக்காததால் கடைசியாக இறந்தவர்களின் சங்கம் என்று ஒன்றை ஆரம்பித்தார். டைம்ஸ் பத்திரிகையில் இது குறித்து ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருந்தது. உத்தரப்பிரதேச உயர்நீதிமன்றம் இது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டது. உயிரோடு இருக்கும் சுமார் தொண்ணூறு பேர் இவ்விதம் இறந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. எனவே தேசிய மனித உரிமை கழகத்திடம் இந்த வழக்கு சென்றது. அவர்கள் தீர விசாரித்ததில் முன்னூற்றி மூன்று பேர் இவ்விதம் மரித்ததாக அறிவிக்கப்பட்டது தெரிய வந்தது. இந்த ஊழலில் சம்பந்தப்பட்ட தொண்ணூற்றி ஓரு அதிகாரிகள் மேல் வழக்கு தொடரப்பட்டது. கடைசியாக லால் பிகாரி உயிருடன் இருப்பதாக அறிவித்தார்கள். வேதாகமம் ஒரு விசித்திரமான வழக்கை பற்றி பேசுகிறது. கர்த்தருக்கு அவர் ஜனத்தோடே வழக்கு இருக்கிறது. மீகா ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். என் ஜனமே, நான் உனக்கு என்ன செய்தேன்? மீகா ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய தேவன் பர்வதங்களிடத்தில் புகார் செய்கிறார். வழக்கின் விவரம் என்ன? கர்த்தருடைய ஜனங்களிடம் நியாயம் இல்லை, இரக்கம் இல்லை, மனத்தாழ்மை இல்லை. மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். துன்மார்க்கமாய் பணம் சம்பாதிக்கிறார்கள், கள்ளத்தராசு கள்ள மரக்கால் உபயோகிக்கின்றார்கள். மீகா ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனமும் பதினொன்றாவது வசனமும். எதற்கெடுத்தாலும் பொய், கபடமான பேச்சு. மீகா ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
இந்த காலத்திலும் கர்த்தருடைய ஜனங்களோடு இதே வழக்கு இருக்கிறதா? கர்த்தர் இன்று உங்களை குறித்து மேற்கூறிய பிரச்சனைகளில் புகார் செய்தால் நீங்கள் சுத்தவான்களாக காணப்படுவீர்களா? வழக்கில் யார் வெற்றி பெறுவார்கள்? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.